அன்பர்களே, இன்று ஹனுமத் ஜெயந்தி. நாம் மேட்டுப்பட்டி அஞ்சலி வரத ஆஞ்சநேயர் கோயிலுக்கு செல்கிறோம். இத்திருக்கோவில் சின்னாளபட்டி அருகில் உள்ள மேட்டுப்பட்டியில் அமைந்துள்ளது. சனி, ராகு, கேது முதலிய கிரகங்களால் வரும் துன்பங்களை தீர்த்து பதவி உயர்வு, திருமணப்பேறு, மகப்பேறு, வழக்குகளில் வெற்றி முதலிய பல நற்பயன்களை அருள்கிறார் இங்கு உள்ள ஆஞ்சநேயர். இறைவன் மீதான பக்தி மூன்று வகைப்படும். இறைவன் நம்மை கண்களுக்கும் புலன்களுக்கும் எட்டாத நிலையில் எங்கோ இருந்து நம்மை காத்தருள்கிறார் என்னும் எண்ணத்துடன் இறைவனை நினைத்து வழிபடுவது முதல் வகை. உலகில் உள்ள அனைத்து உயிரினங்களிலும் இறைவன் இருப்பதாக நினைத்து அவர்களிடம் அன்பு செலுத்தி இறைவனை வழிபடுவது இரண்டாம் வகை. இறைவன் தன்னுள்ளேயே இருக்கிறார் என்கிற எண்ணத்தோடு இறைவனை நினைத்து வழிபடுவது தன்னை தூய்மைப்படுத்தி கொண்டு தன்னுள்ளே வாழும் இறைவனிடம் சரணாகதி அடைந்து சேவை செய்வது மூன்றாவது வகை. இவ்வகையில் அனுமன் ராமனிடம் கொண்ட பக்தியும் வழிபாடும் சேர்ந்ததாகும். தனது தன்னலமற்ற சேவையினால் அனுமன் ராமன் சீதைக்கு அடுத்த நிலையில் போற்றப்படுகிறார். இப்படிப்பட்ட அனுமானுக்கு தமிழ்நாட்டில் பல ஊர்களிலும் சிறப்பான பல கோவில்கள் உள்ளன. அவற்றுள் ஒன்றுதான் மேட்டுப்பட்டி அஞ்சலி வரத ஆஞ்சநேயர் திருக்கோவில். பக்தர் ஒருவரின் கனவில் தோன்றிய அனுமன் இந்த இடத்தில் தான் தியான கோலத்தில் இருப்பதாகவும் இங்கு தனக்கு கோவில் அமைக்குமாறும் கூறினார். இதைத் தொடர்ந்து அவரது முயற்சியால் அஞ்சலி வரத ஆஞ்சநேயர் கோவில் கட்டப்பெற்றது. கோவிலில் மூலவராகிய ஆஞ்சநேயர் வணங்கிய நிலையில் 16 அடி உயரத்தில் கம்பீரமாக காட்சி தருகிறார். அதாவது அவரது மார்பில் சிவலிங்கம் உள்ளது. கால்களில் கால் அணி அணிந்து இடுப்பில் கத்தியோடு கதாயுதமும் தரித்து போர்க்கோலத்தில் இருப்பது போல நமக்கு அருட்காட்சி தருகிறார். நைமிசாரண்யத்தில் கண்டெடுக்கப்பட்ட மிகப்பெரிய சால கிராமத்தினால் இந்த விக்கிரகம் உருவாகப் பெற்றது. இந்த அனுமானின் வலது கண் சூரியன், இடது கண் சந்திரன். இவரது கேசம் ஒளிவட்டம் போன்றும் உள்ளது. சிவனை போன்று ஜடாமுடியுடன் காட்சியளிக்கும் இவரை வழிபட்டால் கல்வி வளம், செல்வ வளம், நீண்ட ஆயுள் பேறு கிடைக்கும். ஹனுமனின் வால் காலை நோக்கி கீழாக அமைந்துள்ளது. இவரை வழிபட்டால் ராகு, கேது, சனி தோஷங்கள் அகலும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. கருவறை விமானத்தில் சுந்தர காண்டத்தின் 64 காட்சிகள் அமைக்கப்பட்டுள்ளன. கோவில் மகாமண்டபத்தில் நளன், நீலன், அங்கதன், குமுதன், சுக்ரீவன், ஜாம்பவான், ஜிதன், ஜீவிதன் என 8 பேரின் விக்கிரகங்கள் அமைந்துள்ளன. கோவில் வளாகத்தில் ராமர், சீதை, லக்ஷ்மணர் சன்னதியும் உள் சுற்றில் லக்ஷ்மி சரஸ்வதி சன்னதிகளும் உள்ளன. அனுமன் சஞ்சீவி மலையை எடுத்து செல்லும்போது இங்கு அவருடைய கால் தடம் பதிந்ததாகவும், சிரஞ்சீவி மலையிலிருந்து விழுந்த சிறு பகுதியே கோவில் எதிரில் உள்ள சிறுமலை என்றும் கூறப்படுகிறது. சனிக்கிழமை, மூல நட்சத்திர நாட்கள், தைப்பொங்கல், சித்திரை வருடப்பிறப்பு, ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி சனிக்கிழமைகள், அனும ஜெயந்தி முதலியவை இங்கு கொண்டாடப்படும் மிக பெரும் விழா நாட்களாகும். மேலும் ஜூலை மாதத்தில் வருஷாபிஷேகம் நடைபெறும். அதைத் தொடர்ந்து வரும் மூல நாளில் 108 கலசாபிஷேகம், 501 லிட்டர் பாலாபிஷேகமும் நடைபெறும். திண்டுக்கல்லிலிருந்து 17 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சின்னாளப்பட்டியிலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மேட்டுப்பட்டி அஞ்சலி வரத ஆஞ்சநேயரை வணங்கி நல்லருள் பெறுவோமாக. ஜெய் ஸ்ரீராம் ஸ்ரீராம். ஓம் ஆஞ்சநேயா போற்றி.